தண்ணி இல்லாமல் உலக உயிர்கள் அழிந்து கொண்டிருக்குது. தேனீக்கள் பூக்களில் போய் தேனை தேடியது போக குழாயடிகளில் வந்து மொய்த்துக் கொண்டு தண்ணீரை குடித்துக் கொண்டிருக்குது. குரங்குகள் கிரிக்கெட் விளையாடுற மைதானத்தில் தெளிச்ச தண்ணியை நக்கி குடித்துக் கொண்டிருக்கிறது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இந்த பாவமே உங்களை அழிச்சு கொன்னுடும். நீங்க இந்த குரங்கு செத்தா என்ன, இந்த பூச்சி செத்தா என்ன, இந்த வண்டு செத்தா என்ன, இந்த காக்கை செத்தா என்ன, இந்த யானை செத்தா என்ன, இதெல்லாம் செத்தால் நீங்கள் செத்து போவீர்களே அன்பு சொந்தங்களே. யானை சாகும்போது பார்க்க நீங்கள் இருக்கிறீர்கள், காக்கை சாகும்போது நீங்க பார்க்க நீங்கள் இருக்கிறீர்கள், நாம் சாகும்போது பார்க்க யாரும் இருக்க மாட்டார்கள். நூறு கோடி மக்களுக்கு தான் குடிநீர் இருக்குது என்று ஐயா அப்துல் கலாம் சொல்றாங்க. அப்ப எண்ணூறு கோடி மக்களுக்கான குடிநீர் பெருக்கத்தை, குடிநீர் தேவையை கொண்டு வருவதற்கு என்ன திட்டம் இருக்குது உலக நாடுகளில்? ரெண்டு விழுக்காடு தான் நீர் இருக்குது பூமிக்குள்ள. அப்ப இவன் என்ன யோசிச்சிருக்கணும்? இருபது விழுக்காடா உயர்த்துவதற்கு சிந்திச்சிருக்கணும். ரெண்டு விழுக்காடு தான் இருக்குதா, அப்ப இதை வித்தால் நன்றாக சம்பாதிக்கலாம் என்று நினைச்ச சிந்தனை இருக்குதே, அதான் உலக உயிர்களுக்கு செய்த பச்சை துரோகம்.
நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நான் ஓட்டுக்கானவர்கள் அல்ல, இந்த நாட்டுக்கான பிள்ளைகள். நீங்க ஒரு தடவை ஒரு அஞ்சு ஆண்டு ஆட்சியை கொடுத்து பாருங்களேன், உலகத்தின் தலை சிறந்த நாடா தமிழ்நாடு வந்துடும்.